இன்றைக்கு தியானத்திற்கு ஆதாரமாக ஏசாயா தீர்க்கதரிசியினுடைய புஸ்தகம் அறுபத்தி ஒன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தை உங்களுக்காக வைக்கின்றேன். ஏசாயா அறுபத்தி ஒன்று மூன்று. சீயோனிலே துயரப்பட்டவர்களை சீர்படுத்தவும் அவர்களுக்கு சாம்பலுக்கு பதிலாக சிங்காரத்தையும் துயரத்திற்கு பதிலாக ஆனந்த தைலத்தையும் ஒடுங்கின ஆவிக்கு பதிலாக துதியின் உடையும் கொடுக்கவும் அவர் என்னை அனுப்பினார். அவர்கள் கர்த்தர் தம்முடைய மகிமைக்கென்று நாட்டின நீதியின் விருட்சங்கள் எண்ணப்படுவார்கள். பிரியமானவர்களே, துயரப்படுகிறவர்களை சீர்படுத்தவும், துயரப்பட்டவர்களை சீர்படுத்துகிற ஒரு கர்த்தர். வாழ்க்கையின் எத்தனையோ துயரங்களை நாம் சந்திக்கிறோம். பிள்ளை இல்லாத துயரங்கள் பலரை வாட்டி வதைக்கின்றது. கடன் பிரச்சனையின் துயரங்கள் பலருடைய வாழ்க்கையின் எல்லை வரைக்கும் அது தொடர்ச்சியாக அவருடைய வாழ்க்கையின் முடிவு வரைக்கும் வருகிறதை பார்க்கிறோம். பலர் நிந்தனையும் அவமானங்களும் அலுவலகத்திலும் வேலை செய்கிற இடங்களிலும் அவர்கள் பட்டு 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 குறுகி போனவர்களாக இருக்கிறார்கள். துயரப்படுகின்றவர்கள், நீங்கள் கவலைப்படாதிருங்கள். கர்த்தர் உங்களை பாக்கியவான்கள் என்று சொல்லுகிறார். நீங்கள் மேன்மையானவர்கள் என்று சொல்லுகிறார். உங்களுக்கு ஆறுதலை கொடுக்கின்ற ஒரு நல்ல தகப்பன் இருக்கின்றார். நீங்கள் அவருடைய அபிஷேகத்திலே அவரோடு கூட நீங்கள் இருப்பீர்கள் என்றால் ஒருவரும் உங்களை சேதப்படுத்தி விட முடியாது. உங்களுடைய ஆன்மாவை யாரும் அசைக்க முடியாது. காரணம், நீங்கள் கர்த்தருக்குரியவர்கள், அவருடைய சாயலாய் படைக்கப்பட்டவர்கள். உங்களுடைய ஆத்மாவை சேதப்படுத்தி அவன் லாபம் தேடும் பணியிலே அவன் தீவிரமாக ஈடுபடுகிறான். அவனுக்கு தேவைகள் எல்லாம் என்ன தெரியுமா? நரகத்திற்கு ஆள் சேர்ப்பதற்கு. அவன் கொஞ்ச காலம் உண்டென்று சொல்லி ஓடிக்கொண்டே இருக்கிறான். பிரியமானவர்களே, துயரம், உபத்திரவம், பிரச்சனை, போராட்டம் என்று சொல்லி நீங்கள் அதை குறித்தே நினைத்து கலங்கி கலங்கி ஒடுங்கி போக வேண்டிய அவசியமில்லை. வசனம் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? அவர்களுக்கு சாம்பலுக்கு பதிலாக சிங்காரத்தை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சாம்பல் என்றால் என்ன அர்த்தம்? ஒன்றுமில்லை, வாழ்க்கை முடிந்து போனது, நதிக்கரையிலே கரைத்து விட வேண்டியதுதான், அவ்வளவுதான், எல்லாம் முற்றி போனது என்று சொல்லக்கூடியதுதான் சாம்பல். அவைகள் நதியிலே கரைப்பதற்கு வாழ்க்கையை தண்ணீரோடு கடந்து போய்விட்டது என்று சொல்லும் அளவிற்கு, ஒன்றுமில்லை, முடிந்து போனது என்று சொல்லும் அளவிற்கு சாம்பலை போல உங்களுடைய வாழ்க்கை இருக்கலாம். நீங்கள் அப்படிப்பட்ட துயரத்திலே ஒவ்வொரு நாளும் செத்து செத்து பிழைத்தவர்களாக இருக்கலாம். கவலைப்படாதிருங்கள். நீதியின் தேவன் உங்களையும் என்னையும் அரசாளுகிறவர், உங்களையும் என்னையும் காண்கிறவர், உங்களையும் என்னையும் பார்க்கிறவர் ஒரு நாளும் கைவிட மாட்டார். ஆதியாகமம் புஸ்தகத்தில் நீங்கள் வாசித்து பார்ப்பீர்கள் என்றால் வேதம் இப்படி சொல்லுகிறது, நீர் என்னை காண்கிற தேவன். ஆகாரினுடைய அழுகுரலை கேட்டு தன்னுடைய பிள்ளை மடிந்து போகிறதே என்று சொல்லி வேதனையோடு துக்கத்தோடு தூரமாய் ஒரு இடத்தில் இருந்து கதறிக்கொண்டிருக்கிறாள். வேதனையோடு புலம்புகிறாள். ஏன் எனக்கு இந்த வாழ்வு என்று சொல்லி வேதனையோடு கூட இருக்கும் பொழுது ஆண்டவர் அந்த பாலைவனத்திலே ஒரு அழகிய நீரூற்றை கொண்டு வருகிறார். அல்லேலூயா.
பிரியமானவர்களே, அவரால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. நம் தேவனால் எல்லாம் கூடும். நீங்கள் சாம்பலை போல எல்லாம் முடிந்து போனது என்று சொல்லி உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் எண்ணிக்கொண்டிருக்கலாம். ஆனால் நீங்கள் துயரத்தின் மத்தியில் அப்படி நீங்கள் நொந்து போக வேண்டிய அவசியமில்லை. படைத்த தேவனை மகிழ்ச்சியோடு ஆமேன் அவரை உயர்த்துங்கள். வறண்ட நிலங்கள் செழிப்பாக மாறும். உங்களுடைய வாழ்க்கையின் பள்ளங்கள் எல்லாம் நிரம்பும். எல்லா மேடுகளும் சமமாகும். தடைகளாக இருக்கின்ற காரியங்கள் மாறிப்போகும். வசனம் என்ன சொல்லுகிறது பாருங்கள். சாம்பலுக்கு பதிலாக சிங்காரத்தை, சாம்பலுக்கு பதிலாக சிங்காரம். அழகில்லையே என்று சொல்லி கூட பல நேரங்களில் பல இளைஞர்கள் தங்களுடைய வாழ்க்கையை அழகாக்கி கொள்வதற்கு எவ்வளவோ முயற்சி செய்கிறார்கள். இல்லை என்றால் பல பள்ளிகளிலே கல்லூரிகளிலே தோழர்களின் நிந்தைகள் நிமித்தமாக குறுகி போனவர்களை வாழ்ந்து கொண்டிருக்கலாம். பயப்படாதிருங்கள். சிங்காரத்தை கொடுக்கிற ஒரு நல்ல தேவன் படிப்பின் மேன்மையை கொடுப்பார், வாழ்க்கையின் அந்தஸ்தை கொடுப்பார், சரியான நபர்களை உங்களோடு கூட இணைப்பார், நல்ல உற்ற தோழர்களை உற்சாகப்படுத்துகின்ற ஆலோசனை கொடுக்கின்ற நல்ல நபர்களை ஆசிரியர்களை உங்களுக்கு தருவார். நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை, கலங்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த புதிய கல்வி ஆண்டுக்குள் செல்லுகிற நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையின் தோல்வி எண்ணத்தோடு நீங்கள் நுழைய வேண்டிய அவசியம் இல்லை. புது உற்சாகத்தோடு செல்லுங்கள். சிங்காரமான வாழ்க்கை வைத்திருக்கிறார். யாருக்கு தெரியுமா? சாம்பலை போன்று ஐயோ இனி வாழ்க்கையிலே என்று சொல்லி எண்ணுகிற உங்களை பார்த்துதான் ஆண்டவர் பேசி கொண்டிருக்கின்றார். எனக்கு என்ன செய்வது, கல்விக்கு பணம் கட்டக்கூட முடியவில்லை என்று சொல்லி நீங்கள் எண்ணிக்கொண்டிருக்கலாம். பயப்படாதிருங்கள். கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்கிறவர். அவரை பாருங்கள். வானத்தையும் பூமி உண்டாக்கின கர்த்தரை நோக்கி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையின் தேவைகளை முழுமையாய் சந்திக்கிற ஒரு நல்ல இரட்சகர். இரண்டாவதாக அங்கே என்ன சொல்லப்படுகிறது பாருங்கள். சிங்காரம் என்பது அது ஒரு சாதாரணமான விஷயம் அல்ல. அது அழகு என்கிற பொருள்படும். அழகாய் மாற்றுகிறவர். கரி போல ஒன்றுமில்லாமல் அழகற்று கிடந்தவர்களை அவர் அழகாய் மாற்றுகிறவர். அந்த அழகு மாத்திரமல்ல, அந்த அர்த்தத்தோடு மாத்திரமல்ல, சிங்காரம் என்பது அது ஒரு ராஜ வஸ்திரம், ராஜ முடியைப் போல அது அலங்காரமான கிரீடமாய் கர்த்தர் மாற்றுவார். வேதவசனம் சொல்லுகிறது, சத்துருக்களுக்கு முன்பாக நமக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்துகிறவர், நம்முடைய தலையை எண்ணெயினால் அபிஷேகம் பண்ணுகிறவர். யாருக்கு அது நடக்கும்? யாருக்கு எண்ணெயினால் அபிஷேகம் பண்ணுவார்கள்? கனம் பண்ணப்பட்டவர்கள், உயர்ந்த ஸ்தானத்தில் இருப்பவர்கள், அங்கீகரிக்கப்பட்டவர்கள். உலகத்தால் அங்கீகரிக்காமல், உங்களுடைய உற்ற நண்பர்களால், குடும்பத்தால், பெற்றோரால், இல்லையென்றால் உறவினரால் அங்கீகரிக்கப்படாமல் நீங்கள் ஒதுக்கப்பட்டவர்களாக இருக்கலாம். பயப்படாதிருங்கள். உங்களுக்கு சிங்காரமான வாழ்க்கையை கொடுக்கிறார். ஜீவ கிரீடத்தை நமக்கு தரும்படியாக அவர் முட்கிரீடத்தை சூட்டு கொண்டார். பிரியமானவர்களே, கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. கர்த்தரை நோக்கி பாருங்கள், அவர் நம்மை காண்பார்.
ஆகாரின் அழுகுரலை கேட்ட ஆண்டவர் அவருடைய பிள்ளைக்கு தாகத்திற்கு தண்ணீர் கொடுக்கவில்லையா? எவ்வளவு வேதனையோடு கூட போதும் வாழ்க்கை என்று சொல்லி எண்ணிக்கொண்டிருந்தவளுக்கு அந்த வனாந்தரத்திலே ஒரு நீரூற்றை உருவாக்கினார் அல்லவா? உங்களுக்கும் அற்புதத்தை அப்படி செய்வார், நன்மைகளை செய்வார். தீமைக்காக உங்களை இந்த உலகத்திலே அவர் படைக்கவில்லை. நான் பிறந்தது சாபமோ, என்னுடைய பிறந்த நாள் சபிக்கப்படுவதாக என்று சொல்லி பலர் கூட எண்ணிக்கொண்டிருக்கலாம். இல்லை பிரியமானவர்களே, நீங்கள் இந்த பூமிக்கு பாரமாயல்ல, இந்த குடும்பத்திற்கு நஷ்டமாயல்ல. இதுவரைக்கும் நீங்கள் அப்படி வாழ்ந்திருக்கலாம். இதுவரைக்கும் உங்களுடைய வாழ்க்கை சீர்கேடுகளைப் போல இருந்திருக்கலாம். இனி நீங்கள் தேவனுடைய பிள்ளைகள், புதிய வாழ்க்கை, புதிய துவக்கத்திற்கு நேராக ஓடிக்கொண்டிருக்கின்றீர்கள். அந்த விசுவாசத்தோடு தேவனை நம்பிக்கொள்ளுங்கள். இயேசு என்கிற அந்த இரட்சகர் புது ஜீவனை நமக்காக கொடுக்கும்படி அவர் சிலுவையின் எல்லாவற்றையும் நமக்காக சகித்து கொண்டார். பரலோகத்தின் மேன்மைகளை துறந்து என்னுடைய பிள்ளைகள் என்னால் படைக்கப்பட்டவர்கள், என்னால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள், என்னால் அபிஷேகம் பண்ணப்பட்டவர்கள் வாழ்க்கைப்பட வேண்டும் என்று சொல்லி அவர் எல்லா மேன்மைகளையும், பரலோகத்தில் உள்ள எல்லா மேன்மைகளையும் துறந்து இந்த பூலோகத்திலே குற்றுயிராக்கப்பட்டார். உங்களுக்காகவும் எனக்காகவும் கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. அவர் மகிமையின் கிரீடத்தை உங்களுக்கு சூட்டுவார். பரலோகத்தின் பிரஜைகளாய் நீங்கள் தேவனுடைய சாயலாய் இந்த பூமியில இருக்கின்றீர்கள். உங்களை பிசாசின் தந்திரத்திற்கு ஒருபோதும் விட்டு கொடுக்காதிருங்கள். ஆவியானவர் உங்களை ஆளுகை செய்கிறவர். கேட்டுக்கொண்டிருக்கின்ற, பார்த்து கொண்டிருக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் அவர் இப்பொழுதே நிரப்பி கொண்டிருக்கின்றார். தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் துவண்டு போகாதிருங்கள். ஏதோ உலகத்தின் வேஷத்தை போல எங்கேயோ எங்கெல்லாமோ போய் பார்த்து விட்டேன், என்னவென்று சொல்ல ஒன்றுமே இல்லை, என்னுடைய வாழ்க்கை முடிந்து விட்டது என்று சொல்லி நீங்கள் நினைத்து கொண்டிருக்கலாம். பிரியமானவர்களே, சில நிமிடங்கள் வேதத்தை நீங்கள் எடுத்து வாசித்து பாருங்கள். சற்று அமைதலோடு கூட பொறுமையோடு கூட நீங்கள் வாசித்து பாருங்கள். கலங்கி போன உங்களுடைய வாழ்க்கை, துவண்டு போன கசங்கி போன உங்களுடைய வாழ்க்கை செழிப்பாய் மாறும். சாம்பலுக்கு பதிலாக சிங்காரத்தை கொடுக்கிறார். துயரப்பட்டவர்களுக்கு அவர் ஆறுதலை கொடுக்கிறார். அது மாத்திரமல்ல, வசனம் என்ன சொல்லுகிறது பாருங்கள். துயரத்திற்கு பதிலாக ஆனந்த தைலத்தை கொடுக்கிறவர். துயரத்திற்கு பதிலாக ஆனந்த தைலம் கொடுக்கிற ஒரு நல்ல தகப்பன் அவர். எவ்வளவோ துயரம் சொல்லவே முடியவில்லை, அதை வார்த்தையால் விவரிக்க முடியாது. காயங்களை ஆற்றுவதற்கு யார் உண்டு என்று சொல்லி பல நேரங்களில் யோசித்துக் கொண்டிருக்கலாம். ஆனால் தேவனாகிய கர்த்தர் நம்முடைய காயங்களை ஆற்றுகிறவர், நம்முடைய கண்ணீரை துடைக்கிறவர், சமாதானத்தை ஆமென் நமக்காக அவர் வைத்து சென்றிருக்கிறார். பிரியமானவர்களே, உலகம் கொடுக்கிற பிரகாரம் அல்ல, ஆமென், இந்த உற்றார்களோ நண்பர்களோ கொடுக்கிற பிரகாரம் அல்ல.
ஜீவனுள்ள தேவன் உங்களுக்கு நித்திய சமாதானத்தை வைத்திருக்கிறார். நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆமென். துயரத்திற்கு பதிலாக ஆனந்த தைலம் என்று சொல்லுகிறார். அப்படி என்றால் மகிழ்ச்சியின் தைலம். அல்லேலூயா. சத்துருக்களுக்கு முன்பாக அவர் பந்தியை ஆயத்தப்படுத்துவார். நீங்கள் எங்கே தலைகுனிந்து போனீர்களோ, எங்கே ஒவ்வொரு நாளும் துவண்டு போனீர்களோ, அதற்கு பதிலாக அவர் என்ன செய்வாராம்? வசனம் சொல்லுகிறபடி, சங்கீதம் இருபத்தி மூன்றிலே சொல்லுகிறபடி என்ன செய்வாராம்? உங்களுடைய தலையை எண்ணெயினால் அபிஷேகம் பண்ணுவார். உங்களுடைய தலையை எண்ணெயினால் அபிஷேகம் பண்ணுவார். நீங்கள் நிந்தைகளும் அவமானங்களும் தோல்விகளும் உபத்திரவங்களும் பட்ட எல்லா நாட்களுக்கு பதிலாக அவர் உங்களுக்கு செய்கிற காரியம் ஆனந்த தைலத்தை கொடுப்பார். அல்லேலூயா. ஆனந்த மகிழ்ச்சியை உங்களுக்கு கொடுப்பார். அந்த தைலம் எப்படி இருக்குமா தெரியுமா? அது அல்லேலூயா ஜீவ நதியாய் புறப்பட்டு வரும். அது தேவனிடத்திலிருந்து வரும். அந்த தைலம் தேவனால் அபிஷேகப்படுகிற, தேவனால் கொடுக்கப்படுகிற ஒரு அபிஷேக தைலம். இதை நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள். அவரோடு கூட நீங்கள் உறவாடுங்கள். அவரோடு கூட நீங்கள் பேசுங்கள். ஒரு வாழ்க்கையின் எல்கைகள் செழிப்பாகும் என்பதிலே சந்தேகமில்லை. எல்லாராலும் ஆமென் ஒதுக்கப்பட்டவர்களாக இருக்கலாம். ஆனால் நீங்கள் ஒடுங்கி போக வேண்டிய அவசியம் இல்லை. ஆகவே துயரப்படுகிறவர்களுக்கு அவர் ஆனந்த தைலத்தை கொடுக்கிறாராம். அடுத்ததாக வசனம் என்ன சொல்லுகிறது பாருங்கள். எனக்கு பிரியமானவர்களை, ஒடுங்கின ஆவிக்கு பதிலாக துதியின் உடையை கொடுக்கும்படியாக. ஒடுங்கின ஆவிக்கு பதிலாக துதியின் உடை. சிலருடைய வாழ்க்கையை நீங்க பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன செய்தி தான் வந்திருக்கும். முன்னாலெல்லாம் நேருக்கு நேராக வீட்டில் வந்து சண்டை போட்டு போகிற காலங்கள் இருந்துச்சு. இப்போ அப்படி கிடையாது. ஃபோனில் சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. இப்போ வாய்ஸ் மெசேஜில் என்ன செய்கிறாங்க, திட்டி குமிச்சு என்ன செய்கிறாங்க, ஃபோன் வந்தால் எடுக்க மாட்டாங்க அப்படின்னு தெரிஞ்சவன் வாய்ஸ் மெசேஜில் திட்டி குமிச்சு என்ன செஞ்சுறாங்க, அனுப்பிச்சிடுறாங்க. அதனால் சின்ன வார்த்தை தான். ஆனால் பாருங்கள், உங்களுடைய சரீரம், உங்களுடைய ஆவி, உங்களுடைய ஆத்மா ஒடுங்கி போகிறது, குறுகி போகிறது, கூனி போய்விட்டது என்று சொல்வார்கள் இல்லையா? ஆமென். பிரியமானவர்களே, அப்படி நீங்கள் இருக்கிறீர்களா? ஒடுங்கின ஆவி உள்ளவர்களா இருக்கிறீர்களா? வெளியே வர முடியாமல், வீட்டிலிருந்து வெளியே வர முடியாமல் தவிப்போடு, துக்கத்தோடு, துயரத்தோடு இருக்கிறீர்களா? ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், உங்களுக்கு துதியின் உடையை கொடுக்கிறாராம். துதியின் உடை என்றால் என்ன? அது ஒரு மகிழ்ச்சியானது, அது ஒரு தேவனை மகிமைப்படுத்துகிறது. தேவன் நமக்கு கொடுத்த நன்மைகளுக்காக அவரை மகிமைப்படுத்துகிற ஒரு ஆடை. அல்லேலூயா. ஆண்டவருக்கு மகிமை செலுத்துங்கள் பிரியமானவர்களே. ஆமென். அல்லேலூயா. ஆமென். இந்த உலகம் தரக்கூடிய அளவிற்கு அல்ல, அது வித்தியாசமாய் அவர் கொடுக்கிறவர். அப்படித்தான் ஆண்டு கொடுத்திருக்கிறார்.
வேதத்திலே ஒரு சம்பவம் சொல்லப்பட்டிருக்கிறது. என்ன சொல்லப்பட்டிருக்கிறது தெரியுமா? ஒரு ஒரு அரசரை, ஒரு மனிதனை, ஒரு ராஜாவை மூன்று ராஜாக்கள் எதிர்த்து வருகிறார்கள். யோசபாத் என்கிற ஒரு ராஜா உண்டு. அவனுக்கு விரோதமாக மூன்று ராஜாக்கள் எழும்பி வருகிறார்கள். ஒரே இரவிலே வந்து விட்டார்கள், திரளாய் வந்து விட்டார்கள். யோசித்து பாருங்கள், நீங்கள் தனி மனிதர்களா இருக்கலாம். பலர் வந்து உங்களை நெருக்கி உங்களுடைய ஆவியை உடைத்து போயிட்டு இருக்கலாம். அதனால் நீங்கள் ஜெபிக்க முடியாமல் இருக்கலாம். ஆலயத்திற்கு சென்று ஆண்டவரை ஆராதிக்க முடியாமல் இருக்கலாம். பல நிந்தைகள், உபத்திரவங்கள் உங்களை கூனி குறுகச் செய்திருக்கலாம். பயப்படாதிருங்கள். யோசபாத் என்ன செய்தான தெரியுமா? வசனம் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? அவன் தேவனுக்கு முன்பாக வந்து தாழ விழுந்து பணிந்து கொண்டு, ஆண்டவரே, இவைகளை சமாளிப்பதற்கு என்னால் முடியாது, நீர் எனக்கு உதவி செய்யும். உபவாசத்தை கூறுவித்து தன்னுடைய படை ஜனங்களோடு சேர்ந்து கர்த்தரை நோக்கி பணிந்து கொண்டான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மற்றவர்கள் என்ன யோசிப்பார்கள்? எப்படி செய்வது, அப்படி செய்வது, என்ன பண்ணுவது, உலக பிரகாரமாக யோசித்திருப்பார்கள். ஆனால் ஆண்டவர் எல்லா படைகளுக்கும் மேலானவர், எல்லா ராஜாக்களுக்கும் மேலானவர்கள், எல்லா ராஜ்யங்களுக்கும் மேலானவர், எல்லா பூமியை போன்ற எல்லா கோள்களுக்கும் மேலானவர், கோள்களுக்கும் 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 மேலானவர். அவர் படைத்தவர் அல்லவா? அவருக்கு எல்லாம் தெரியும். நாம் ஒரு தூளை போன்றவர்கள். அவருடைய பார்வைக்கு எம்மாத்திரம். ஆம் பிரியமானவர்களே, உங்களையும் என்னையும் விசாரிப்பதற்கு அவர் எம்மாத்திரம். என்ன சொன்னார் தெரியுமா யோசபாத் ராஜாவின் இடத்துல? நீ அமைதலாயிரு, யுத்தம் என்னுடையது, நான் பார்த்து கொள்ளுகிறேன். அவ்வளவுதான். ஆண்டவருடைய சமூகத்துல ஜெபித்து கொண்டே இருக்கிறான். அடுத்த நாள் ஆண்டவர் பேசுகிறார். என்ன செய்கிறான்? யுத்தத்திற்கு முன்னணியில நிற்கிற வில் அம்பு வாள் ஏந்துகிற அப்படி ஆட்களை அவன் முன்னால வைக்கல. துதிக்கிற மக்களை, பாடுகிற மக்களை, கர்த்தரை ஆராதிக்கிற மக்களை படைகளுக்கு முன்பாக நிறுத்துகிறான். எல்லாரும் பார்த்து கேலியா பேசியிருப்பாங்க. ஆனால் யோசபாத் கர்த்தரின் சத்தத்திற்கு கீழ்ப்படிந்தான். ஒடுங்கி போயிருப்பான் இல்லையா? ஒரு ராஜாவுக்கு ஒரு ராஜாவை எதிர்த்து மூன்று ராஜா வந்தா எப்படி இருக்கும் யோசித்து பாருங்க. ஒடுங்கி கூனி குறுகி போயிருப்பான். தோல்வி நிச்சயம் என்பது உண்மைதான். ஆனால் இயேசுவை நோக்கி பார்க்கும் பொழுது, படைத்த தேவனை நோக்கி பார்க்கும் பொழுது, பரலோகத்தின் ராஜாவை நோக்கி பார்க்கும் பொழுது ஒரு நாளும் கைவிட மாட்டார். பிரியமானவர்களே, உங்களுக்கு இருக்கிற நிந்தைகள், அவமானங்கள்ல, போராட்டங்கள்ல, தவிப்புகள்ல, பலவீனங்கள்ல, தேவைகள்ல எதுவானாலும் சரி, இயேசுவை நோக்கி பாருங்கள். அல்லேலூயா. வறண்ட நிலங்கள் எல்லாம் பயிர் நிலங்களாய் மாறும், வெள்ளை நிலங்களாய் மாறும். ஆசீர்வாதங்களை அவர் கொடுக்கிறவர். ஆமென். தூக்கி எறியப்பட்ட மனிதர்களைப் போல நீங்கள் இருக்கலாம். கர்த்தரை துதித்து பாருங்கள். யோசபாத் துதிக்கின்ற மனிதர்களை முன்பாக வைக்கின்றார். அவ்வளவுதான். இவங்க போக போக ஆண்டவரை பாடி ஆராதிச்சு முன்னால போறாங்க. ஆனா என்ன நடந்தது பாருங்க. அவர்களே ஒருவருக்கொருவர் வெட்டுண்டு என்ன செய்றார், குத்தி அழித்து கொண்டார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இவங்க கர்த்தரை பாடும் பொழுதே அங்க ஆவி வித்தியாசமாக கிரியை செய்கிறது.
நீ பெருசா நான் பெருசான்னு சொல்லி ஒருவருக்கொருவர் அழித்து கொண்டார்கள். முடிந்து போனது. பிரியமானவர்களே, அழிக்க நினைந்தவர்கள் அழிந்து போவார்கள். நீங்கள் காரணம், நீங்கள் கர்த்தருடைய பிள்ளைகள், கர்த்தருடைய அபிஷேகத்தால் நிரப்பப்பட்டவர்கள், கர்த்தருடைய பார்வைக்கு நீங்கள் விசேஷமானவர்கள். நீங்கள் தேவனை துதித்து கொண்டே இருங்கள். அவர் செய்கின்ற நன்மைகளுக்காக, அவர் உங்களை நடத்தி வருகின்ற ஒவ்வொரு நாளும் உங்களை நடத்தி வருகின்ற பாதைகளுக்காக வேதத்தை வாசித்து கர்த்தருக்கு நன்றி செலுத்திக் கொண்டே இருங்கள். அவ்வளவுதான். ஆண்டவர் உங்களுக்கு வழிகளை உண்டாக்குவார். பார்வோன் வந்து கொண்டே இருக்கிறான். அவ்வளவுதான். அனைத்து ஜனங்களும் இஸ்ரவேலர் இனி வாழ்க்கையிலே காரணம் முன்பாக செங்கடல் இருக்கிறது. இவ்வளவு பெரிய கடலை தாண்டி செல்வது சாத்தியமே இல்லை. மனித சிந்தையினாலும் அறிவியல் விஞ்ஞானத்தினாலும் ஒரு நாளும் ஒன்றும் உடனடியாக செய்யவே முடியாது. ஆனால் தேவ பிள்ளைகளுக்காக அவர் கடலையும் இரண்டாக பிளப்பார். பிரியமானவர்களே, தேவனை சார்ந்திருக்கிறவர்களுக்காக அவர் எல்லாவற்றையும் மாற்றி அமைப்பார். மதிலாய் நின்றது அழகாய் புறப்பட்டு சென்றார்கள். உங்களுடைய வாழ்க்கையும் கர்த்தர் அப்படி மாற்றுவார். தடையாயிருக்கின்ற காரியங்கள் எல்லாம் கர்த்தர் மாற்றி அதற்கு ஊடாகவே உங்களுக்கு பாதைகளை உண்டாக்குவார். உங்களுடைய வாழ்க்கை நினைத்து நினைத்து நீங்கள் தோல்விகளை நினைத்து பிரச்சனைகளை நினைத்து நீங்கள் கவலையோடு இருக்காதிருங்கள். உங்களுடைய வாழ்க்கையிலே கர்த்தரை உயர்த்துங்கள், கர்த்தரை துதித்து கொண்டே இருங்கள். அவ்வளவுதான். பாடிக்கொண்டே அவர்கள் செங்கடலுக்குள்ளாக கடந்து செல்ல பின்பாக வந்த பார்வோன் அப்படியே அந்த கடலின் வழியாக நடந்து செல்ல விரும்புகிறார். அமிழ்ந்து போகிறது என பார். உங்களுக்கு வருகிற உபத்திரவங்கள் துன்பங்கள் அநேகமாயிருக்கும். ஆனால் அவைகள் எல்லாம் மாறி போகும். நீங்கள் கர்த்தரை சார்ந்திருக்கும் பொழுது, தேவனை நீங்கள் சார்ந்து துதிக்கும் பொழுது, கர்த்தரை உயர்த்தும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். அடுத்ததாக என்ன சொல்லப்பட்டிருக்கிறது பாருங்கள். ஆண்டவர் என்ன சொல்லியிருக்கிறார் பாருங்கள். அழகாக அவர் சொல்லியிருக்கிறார், ஒடுங்கின ஆவிக்கு பதிலாக துதியின் உடையை கொடுக்கும் அவர் என்னை அனுப்பினார். அது மாத்திரமல்ல, அவர்கள் கர்த்தர் தம்முடைய மகிமைக்கென்று நாட்டின நீதியின் விருட்சங்கள் எனப்படுவார்கள். அவருடைய மகிமைக்கென்று ஆண்டவர் உங்களை சாட்சியாய் வைப்பார் என்று சொல்லப்பட்டது. நீதியின் விருட்சங்களாய் வைப்பார். அப்படின்னா என்ன அர்த்தம்? நீதியை போன்று இருப்பீர்கள். செம்மையா விருட்சம் என்றால் என்ன? அவைகள் ஓங்கி வளர்ந்து நிற்கிறது போல, துவண்டு போய் வாடி போய் இருக்கிறதல்ல. நீதியின் விருட்சமாயிருப்பார்கள். உண்மையுள்ளவர்களாய் உத்தமர்களாய் உங்களை பார்க்கிறவர்கள் எல்லாம் சொல்லுவார்கள், ஐயோ எப்படி இருந்தான் அவன், ஆராதித்த கடவுள், அவன் தேடின கடவுள் அவன் எவ்வளவு உயர்த்தி இருக்கிறார். நிச்சயமாக சொல்லுவார்கள் பிரியமானவர்கள். ஹல்லேலூயா. ஆண்டவரை சார்ந்து நீங்கள் வாழ்ந்து பாருங்கள். அவருடைய வாழ்க்கையை அவர் நிறைவாக்குவார், நன்மையாக்குவார். தொய்ந்து போன உங்களுடைய வாழ்க்கையை, ஆமென், கலைந்து போன உங்களுடைய வாழ்க்கையை, உடைந்து போன உங்களுடைய வாழ்வை ஆண்டவர் செழிப்பாக மாற்றுவார்.
ஆண்டவருடைய சமூகத்திலே உங்களை நீங்கள் தாழ்த்தி அர்ப்பணிக்க முடியுமா? தாழ்த்தி அப்படி விட்டு கொடுங்கள். உங்களுடைய வாழ்க்கையை நன்மையாக்குவார். வசனம் என்ன சொல்கிறது பாருங்கள். துயரப்பட்டவர்களை சீர்படுத்தவும், சாம்பலுக்கு பதிலாக சிங்காரத்தையும், துயரத்திற்கு பதிலாக ஆனந்த தைலத்தையும், ஒடுங்கின ஆவிக்கு பதிலாக துதியின் உடையும் கொடுத்து உங்களை மகிழ்விக்க விரும்புகிற ஒரு நல்ல கர்த்தர் இன்றைக்கு இருக்கிறார். எளிமையானவர்களை, சிறுமையானவர்களை அவர் கண்ணோக்கி பார்க்கிற ஒரு தேவன். இந்த பூமிக்கு வந்ததே அவர் அப்படித்தான், அதற்காகத்தான் வந்தார். கர்த்தருடைய ஆவியானவர் என்மேல் இருக்கிறார், தரித்திரருக்கு சுவிசேஷத்தை பிரசங்கிக்கும்படி என்னை அனுப்பினார், என்னை அபிஷேகம் பண்ணினார். இருதயம் நொறுங்குண்டவர்களை குணமாக்கவும், சிறைப்பட்டவர்களுக்கு விடுதலையாக்கவும், குருடருக்கு பார்வையும் பிரசித்தப்படுத்தவும், நொறுங்குண்டவர்களை விடுதலையாக்கவும் இந்த பூமிக்கு வந்தேன் என்று சொல்லி ஆண்டவர் லூக்கா நான்காம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்திலே நமக்காக தெளிவாக எழுதியிருக்கிறதை பார்க்கிறோம். பிரியமானவர்களே, தரித்திரமாய் போன உங்களுடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் செழிப்பையும் மகிழ்ச்சியும் கட்டளையிடுவார். நீங்கள் செய்ய வேண்டியது உங்களுடைய பழைய காரியங்களெல்லாம் விட்டுவிடுங்கள். தேவனுக்கு பிரியமில்லாத எல்லாவற்றையும் நீங்கள் விட்டுவிட்டு ஆண்டவரை சார்ந்து, பிதாவே எனக்கு உதவி செய்யும், அவருடைய நீதியை தேடுங்கள். நம்முடைய நீதி அழுக்கான கந்தை. நம்முடைய பார்வைக்கு நாம் நல்லவர்கள் போல தென்படலாம். ஆனால் அவருக்கு முன்பதாக நாம் நிற்கும் பொழுது நம்முடைய நீதியெல்லாம் குப்பை, அழுக்கான கந்தை, ஒன்றுமில்லாதது. அவருடைய நீதியை தேடுங்கள். பிதாவே, உம்முடைய நீதிக்கென்று என்னை அர்ப்பணிக்கிறேன், நீர் விரும்புகிறதை செய்வதற்கு என்னை ஒப்புக் கொடுக்கிறேன், உம்முடைய சாயலாய் என்னை படைத்தீரே, சில காலங்கள் மறைந்து போன என்னுடைய வாழ்க்கையை மன்னியும், உம்மை விட்டு தூரம் போன என்னுடைய வாழ்க்கையை மன்னியும் என்று சொல்லி ஆண்டவரை சார்ந்து ஆண்டவரை நோக்கி பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையை எல்கைகளை விரிவாக்குவார், நன்மையாக்குவார். நீங்கள் சாம்பலை போல ஒன்றுமில்லாதவர்களை தூசியை போல இருந்திருக்கலாம். ஆனால் உங்களுக்கு சிங்காரத்தை கொடுக்க தேவன் வல்லமை உள்ளவர். மகிழ்ச்சியின் கிரீடத்தை, மேன்மையின் கிரீடத்தை உங்களுக்கு கொடுப்பார் ஐயா. இழந்து போன எல்லாவற்றையும் திரும்ப தருவார். ஆண்டவருடைய சமூகத்தில் கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாமா? ஆமேன். நீங்கள் துதியோடு கூட கர்த்தருடைய சமூகத்தில் நுழையுங்கள். ஆமேன். உங்களை அபிஷேகித்து நிரப்புகிற ஒரு நல்ல தகப்பன் இன்றைக்கு நம்மோடு கூட இருக்கிறார். நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியமில்லை. எந்த சூழ்நிலையா இருந்தாலும், எப்பேற்பட்ட நிலையில இருந்தாலும் சரி, நீங்கள் உங்களுக்கு எதிராக பல மனிதர்கள் பல அம்புகளை வீசி கொண்டிருக்கலாம். பயப்படாதிருங்கள். தேவன் உங்களுக்கு துணையா இருக்கிறார். ஆகாரை கண்ட தேவன் உங்களை அப்படியே கைவிடுவாரோ? ஒரு நாளும் கைவிடவே மாட்டார். எல்லாவற்றையும் நீதியா எண்ணுகிற ஒரு நல்ல தேவன் அல்லவா? அந்த தேவனை சார்ந்து பாருங்கள், அவரை நோக்கி பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையின் எல்லா எல்கைகளையும் ஆசீர்வதிப்பார். பிள்ளைகளுக்கும் நன்மைகளை கொடுப்பார். இந்த புதிய கல்வியாண்டை அவர்களுக்கு ஆசீர்வதித்து கொடுப்பார். அவருடைய தேவைகளை சந்திப்பார். விசேஷித்த ஞானத்தை கொடுத்து அவர்களை வல்லமையாய் வழிநடத்த உதவி செய்வார். நல்ல நட்புகளை தந்து சிறந்த மனிதர்களாக, ஆமேன், தேவன் விரும்புகின்ற பாத்திரங்களாக, ஆமேன், வாலிபர்களை, படிக்கின்ற பிள்ளைகளை கர்த்தர் எழுப்புவார் என்பதிலே சந்தேகமில்லை. கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி பார்த்து நாம் ஒரு நிமிடம் ஜெபிக்கலாம். பிதாவே எங்களுக்கு உதவி செய்யும் என்று சொல்லி ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். ஹல்லேலூயா.
தகப்பனே, இந்த வேளையில உம்மை நோக்கி பார்க்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆண்டவரை அர்ப்பணிக்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளையும் தங்களுடைய வாழ்க்கையின் பிரியமில்லாத உமக்கு பிரியமில்லாத காரியங்களை விட்டுவிட தீர்மானிக்கின்ற அர்ப்பணித்திருக்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளையும் குடும்பங்களையும் கர்த்தர் ஆசீர்வதியும். அவருடைய குடும்பத்தில் இருக்கிற இருள் அகலட்டும் ஆண்டவரே, துயரம் அகலட்டும் அப்பா. ஆண்டவரே, சாம்பல் நீங்கட்டும், சிங்காரம் உதிக்கட்டும் ஆண்டவரே. ஆமென். துதியின் ஆடைகள் உண்டாகட்டும் ஆண்டவரே, மகிழ்ச்சியின் கிரீடம் பிறக்கட்டும் ஆண்டவரே. ஹல்லேலூயா. ஒடுங்கின ஆவிகள் எல்லாம் விலகி போகட்டும் என்று சொன்னாங்கள் செபிக்கிறோம் அப்பா. புதிய மகிழ்ச்சியோடு உம்முடைய பிள்ளைகள் உம்மை விசுவாசத்தோடு பற்றி கொள்வார்களாக. எங்களை வழிநடத்துகிற ஒரு நல்ல தகப்பன் அல்லவா, எங்களுக்கு நன்மை செய்கிற தேவன் நீர் அல்லவா. உம்முடைய பிள்ளைகள் யார் யார் இந்த வேளையில ஆமென் விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு உம்மை நோக்கி பார்க்கின்றார்களோ ஒவ்வொரு குடும்பத்தையும் கர்த்தர் நீர் ஆசீர்வதிப்பீராக. ஒவ்வொருவர் மேலும் ஆண்டவரே இந்த துதியின் ஆடையை வைப்பீராகப்பா. அவருடைய இல்லங்கள் மகிழ்ச்சியாய் மாறட்டும். துயரப்பட்ட நாட்களுக்கு பதிலாக ஆண்டவர் அவர்கள் மேன்மையை காணட்டும் ஆண்டவரே. வறண்டு போய் கிடந்த நாட்களுக்கு பதிலாக செழிப்பை காணட்டும் ஐயா. கர்த்தர் உதவி செய்வீராக. வேதனையோடு கடன் பாரங்கள் என்றைக்கு மாறும் என்று சொல்லி கலங்கி போய் நிற்கின்ற அவருடைய வாழ்க்கையிலே புதிய நன்மைகள் பிறக்கட்டும் என்று சொல்லி இப்பொழுதே ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. ஒவ்வொருவரையும் பேர் பேராய் ஆசீர்வதியும். விசேஷித்த ஞானத்தை கொடுத்து ஆமேன் பிள்ளை படிக்கிற பிள்ளைகளுக்கு ஞானத்தை கொடுத்து கர்த்தர் நீர் அவர்களை வழி நடத்துவீராக. உம்முடைய தெய்வீக கரமுடைய பிள்ளைகளை சூழ்ந்து கொள்ளட்டும். நன்மையினாலும் கிருபையினாலும் அவர்களை முடிசூட்டுவீராக. ஆனந்த தைலத்தினால் அவர்களை நிரப்புவீராகப்பா. அபிஷேகத்தினால் அவர்களை நிரப்புவீராக. கனம் பண்ணுவீராகப்பா. ஹல்லேலூயா. ஆமென். தேவ ஆவியானவர் நீர் ஒவ்வொருவரையும் நிரப்பும் ஆண்டவரே, ஒவ்வொருவரையும் நிரப்பும். ஒவ்வொருவரை இதை ஆண்டவரை கேட்டுக்கொண்டிருக்கிற பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவர் மேல உம்முடைய விசேஷித்த அபிஷேகம் உண்டாகட்டும். நொடுங்கி நோ ஆண்டவரை நொந்து போய் உடைந்து போயிருக்கிற அவருடைய ஆவிகள் மறையட்டும் ஆண்டவரே. உற்சாகத்தின் ஆவிகள் உண்டாகட்டும். புதிய ஜீவன் அவர்களுக்குள்ளாக வரட்டும் என்று சொல்லி நான் ஜெபிக்கிறேன். அவர்களை மேன்மைப்படுத்துவீராக ஆண்டவரே. துயரப்பட்ட நாட்களுக்கு பதிலாக மேன்மையான நாட்களை உம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுப்பதற்காக நன்றி, நன்றி அப்பா, நன்றி ஆண்டவரே. கர்த்ததாமே நீர் எல்லாவற்றையும் நன்மையாய் செய்கிறதற்காக ஸ்தோத்திரம். உமக்கே எல்லா மகிமை உண்டாகட்டும். உம்முடைய பிள்ளைகளை நான் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் ஜெபிக்கிறோம் ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தருக்கு எல்லா மேன்மையும் மகிமை உண்டாகட்டும். ஆண்டவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்திருக்கிறார். பிரியமானவர்களே, நீங்கள் உங்களுடைய ஜெப தேவைக்காக கீழே காண்கிற எண்களோடு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம், என்னோடு பேசலாம். ஆண்டவர் தாமே நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார். நாம் இந்த பூமியை ஆசீர்வாதத்தினால் நிரப்புகிறவர்கள், இந்த பூமியை நன்மைக்கு நேராக வழிநடத்த பிறந்தவர்கள். ஆகவே நீங்கள் உங்களுடைய சின்ன பிரச்சனை பார்த்து சோர்ந்து போயிடாதீங்க. சாம்பலுக்கு பதிலாக உங்களுக்கு சிங்காரத்தை கொடுப்பார். Thank you. God bless you all. மீண்டும் நாம் சந்திப்போம்.